அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் நான்காவது பாடம் டெல்லி சுல்தானியம் என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் வினா கூற்றும் காரணமும் கொடுக்கப்பட்டிருக்கு. பதினோராம் நூற்றாண்டில் வட இந்தியாவை கொள்ளையடித்த துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் அடுத்த நூற்றாண்டில் கங்கை சமவெளியை தங்கள் அரசியல் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். காரணம், நாட்டை காத்து கொள்ள தவறிய இந்திய அரசர்களின் இயலாமையே ஆகும். கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரிதான். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. புத்தகத்தில் இந்த கூற்றும் காரணமும் எந்த தலைப்பிலிருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பாடத்தின் அறிமுகத்திலிருந்தே இந்த வினா எடுக்கப்பட்டிருக்கு. பதினோராம் நூற்றாண்டில் வட இந்தியாவை கொள்ளையடித்த துருக்கிய படை வீரர்கள் அடுத்த நூற்றாண்டில் கங்கை சமவெளியை தங்கள் அரசியல் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதில் வெற்றி பெற்றனர். இரண்டாவது கேள்வி, கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்தியாவில் இஸ்லாமியர்களின் ஆட்சியை நிறுவியவர் யார்? சரியான விடை முகமது கோரி. மூன்றாவது பாடத்திலையும் இதே வினா கொடுக்கப்பட்டிருந்தது. அடிமை வம்சம், அதில் முதல் லைனே அதுதான். இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் கிபி பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. கேள்வி எண் மூன்று, மாம்லுக் எனும் அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் யார்? குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை அவர் நாட்டினார். இதுதான் வினாவில் கேட்டிருந்தாங்க. அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் குத்புதீன் ஐபக். கேள்வி எண் நாலு, மாம்லுக் அரச வம்சத்தை சாராத சுல்தான். மாம்லுக் அரச வம்சம் அப்படின்னா அடிமை வம்சம்தான். அடிமை வம்சத்தில் குத்புதீன் ஐபக், பால்பன், இல்துமிஸ் இந்த மூணு பேரும் வருவாங்க. இப்போ தான் நான் நம்ம படித்தோம். இந்த மூன்று அரசர்களும் முக்கியமானவர்களும் படித்தோம். முகமது கோரி என்பவர் மாம்லுக் அரச வம்சத்தை சாராத ஒரு சுல்தான். இவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் குத்புதீன் ஐபக்கை வச்சு மாம்லுக் அரச வம்சம் தொடங்கப்பட்டிருக்கும். சரியான விடை முகமது கோரி. கேள்வி எண் ஐந்து, இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி குவத் உல் இஸ்லாம் மசூதி. ரொம்ப முக்கியமான வினா.
கேள்வி எண் ஆறு, குத்புதீன் ஐபக் கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை டேஸ் என்பாரிடம் ஒப்படைத்தார். இப்போ தான் நம்ம படித்தோம், பக்தியார் கில்ஜி அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கார். கேள்வி எண் ஏழு, குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர். தொடங்கி வச்சது குத்புதீன் ஐபக், நிறைவு செய்தது அவருடைய மருமகன் இல்துமிஸ். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் எட்டு, மங்கோலியர்களின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இல்துமிஸ் டேஸ் எனும் குழுவை உருவாக்கினார். சகல்கானி எனும் குழுவை உருவாக்கினார். மங்கோலியர்கள் தாக்குதல் மேற்கொண்டால் அதை எதிர்கொள்வதற்காக துருக்கிய பிரபுக்கள் நாற்பது பேரை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கினார். அக்குழு சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என அறியப்பட்டது. கேள்வி எண் ஒன்பது, ரஷ்யாவின் தனி உதவியாளராக இருந்த எத்தியோப்பிய அடிமை டேஸ். சரியான விடை ஜலாலுதீன் யாகுத். ஆப்ஷன் ஒன்றில் இருக்கிற ருக்குதீன் பிரோஸ் அப்படிங்கிறது இல்துமிஸ் அவருடைய மகன், துக்ரில்கான் வங்காள ஆளுநர், ஜலாலுதீன் கில்ஜி கில்ஜி அரச வம்சத்தை தொடங்கியவர், ஜலாலுதீன் யாகுத் என்பவர் தான் எத்தியோப்பிய அடிமை. கேள்வி எண் பத்து, கூற்றை ஆராய்க. ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கூற்று சரி தவறு அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சரியான விடை எது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். முதல் கூற்று, நாற்பதின்மர் குழுவை கியாசுதீன் பால்பன் ஒழித்தார். இந்த கூற்று சரியானது தான். இரண்டாவது கூற்று, குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை குத்புதீன் ஐபக் நிறைவு செய்தார். இந்த கூற்று தவறு. குதுப் மினாரின் அடிக்கல்லை நாட்டியவர் தான் குத்புதீன் ஐபக். கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர் இல்துமிஸ். மூன்றாவது கூற்று, குத்புதீன் ஐபக் போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் இறந்தார். நம்ம முன்னாடி தான் பார்த்தோம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அது அந்த விளையாட்டினுடைய பெயர் போலோ, கரெக்டு. அந்த இயர் ஆயிரத்தி இரநூத்தி பத்து, அதுவும் சரியாகத்தான் இருக்குது. ஆகவே மூன்றாவது கூற்று சரி. நான்காவது கூற்று, இந்திய துணைக்கண்டத்தை அடிமை வம்சத்தினர் எண்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். இது தவறு. எண்பத்தி நான்கு ஆண்டுகள், அதை நம்ம அண்டர்லைன் பண்ணியிருந்தோம். ஸோ நான்காவது கூற்று தவறு. முதல் கூற்றும் மூன்றாவது கூற்றும் சரி, இரண்டாவது மற்றும் நான்காவது கூற்று தவறு. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினொன்று, கியாசுதீன் பால்பனுக்கு எதிராக கலகம் செய்ததால் வங்காள ஆளுநர் டேஸ் கொல்லப்பட்டார். வங்காள ஆளுநர் துக்ரில்கான் கொல்லப்பட்டார்.
கேள்வி எண் பன்னெண்டு, கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, செங்கிஸ்கானின் பேரனும் ஈரானின் மங்கோலிய வைஸ்ராயுமான குலகுகான் என்பாரிடமிருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்ற உறுதிமொழியை பால்பன் பெற்றார். இந்த கூற்று சரியானது தான், நம்ம பார்த்தோம். கூற்று இரண்டு, மங்கோலியரின் தாக்குதல்களிடமிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக பால்பன் பல கோட்டைகளை கட்டினார். இதுவும் நம்ம சென்டென்ஸில் படித்தோம். ஸோ கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. அடுத்து கேள்வி எண் பதிமூன்று, பால்பன் பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான டேஸை ஆதரித்தார். அமீர் குஸ்ரு. நம்ம அண்டர்லைன் பண்ணியிருந்தோம், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதினாலு, சரியான இணையை தேர்வு செய்க. நாலு ஆப்ஷன்லேயே நான்கு இணைகள் இருக்குது. இதில் சரியான இணை எது அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணணும். கட்டிட வடிவம் இப்போ தான் நம்ம படித்தோம். கட்டிட வடிவம் வந்து பாரசீக பாணியில் இருக்கும், ஆனால் இந்திய பாணின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. ஆப்ஷன் இரண்டு, அலங்கார வேலைப்பாடு, அது இந்திய பாணியில் செஞ்சுருந்தாங்க, ஆனால் இவங்க பாரசீக பாணின்னு சொன்னதுனால தவறு. மாம்லுக் என்பது கிரேக்க வார்த்தை அப்படின்னு ஆப்ஷன் மூணில் சொல்லியிருக்காங்க, தவறு. மாம்லுக் வந்து அரேபிய வார்த்தை. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பண்டகன் அப்படிங்கிறது பாரசீக வார்த்தை. பண்டகன் பாரசீகம், பா பால இருக்கு இல்லையா, அதை ஈஸியாக நம்ம மேட்ச் பண்ணிடலாம். மாம்லுக் அப்படிங்கிறதுக்கான மீனிங் வந்து அடிமை. இப்போ அடிமைங்கிறதுனால அந்த ஆ எழுத்து எடுத்துக்கலாம். மாம்லுக் என்பது அரேபிய சொல், ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாம். நான்காவது இக்தா. இக்தான்னா நிலம், நம்ம ஏற்கனவே அந்த டாபிக் வரும்போது சொன்னோம். ஸோ சரியான இணை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் பதினைந்து, ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் யார்? சரியான விடை சிக்கந்தர் லோடி. லோடி அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் பகலூல் லோடி. அவருடைய மகன் சிக்கந்தர் லோடி ஆக்ரா நகரை நிர்மாணித்தார். கேள்வி எண் பதினாறு, லோடி அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? பகலூல் லோடி. கேள்வி எண் பதினேழு, தைமூர் தாம் கைப்பற்றிய டெல்லி, மீரட், பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கு ஆளுநராக டேஸ் என்பாரை நியமித்தார். சரியான விடை சிசிர்கான். சையது அரச வம்சத்தை தோற்றுவித்ததும் இவர்தான், சிசிர்கான். கேள்வி எண் பதினெட்டு, சையது அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் டேஸ் ஆவார். அலாவுதீன் ஆலம் ஷா.
சையது அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் சிசிர்கான். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பதினாலு பதினாலு. அவ்வம்சத்தின் கடைசி சுல்தான் அலாவுதீன் ஆலம் ஷா. கேள்வி எண் பத்தொன்பது, சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது. கேள்வி எண் இருபது, துக்ளக் அரச வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் டேஸ். கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்குக்கு அப்புறம் முகமது பின் துக்ளக், அதுக்கப்புறம் ஃபிரோசா துக்ளக். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, டெல்லிக்கு அருகே துக்ளதாபாத் எனும் புதிய நகருக்கு அடிக்கல் நாட்டியவர் கியாசுதீன் துக்ளக். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணி டேஸ் ஆவார். இபன் பதூதா. கேள்வி எண் இருபத்தி மூன்று, தவறான கூற்றை கண்டறியவும். ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. மூன்று கூற்றுகள் சரியானதாக இருக்கும், ஒரு கூற்று மட்டும் தவறானதாக இருக்கும். அது எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் கோரி, முதல் கூற்று, ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் கோரி முகமதுவின் மரணத்திற்கு பின்னர் அவருடைய அடிமையான குத்புதீன் ஐபக் இந்தியாவிலிருந்து துருக்கிய பகுதிகளுக்கு தன்னை அரசராக அறிவித்து கொண்டார். இது சரியான கூற்று தான். இரண்டாவது கூற்று, குத்புதீன் ஐபக்கின் மகன் ருக்குதீன் ஃபிரோஸ் மரணமுற்றதால் அவர் தனது மகளான ரஷ்யாவை சுல்தானாக அறிவித்தார். இந்த கூற்று தவறு. குத்புதீன் ஐபக்கின் மகன் ருக்குதீன் ஃபிரோஸ் கிடையாது, இல்துமிஸின் மகன் தான் ருக்குதீன் ஃபிரோஸ். இப்போ குத்புதீன் ஐபக் அந்த வார்த்தைக்கு பதிலாக இல்துமிஸ் அப்படின்னு போட்டிருந்தா இந்த கூற்று சரியானதாக இருந்திருக்கும். மூன்றாவது கூற்று, மங்கோலியரின் தாக்குதலிலிருந்து தனது நாட்டை பாதுகாக்க பால்பன் பல கோட்டைகளை கட்டினார். இதுவும் சரி. இப்ராஹிம் லோடி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபரால் தோற்கடிக்கப்பட்டார். இந்த கூற்றும் சரி. ஆகவே தவறான கூற்று ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி நான்கு, பொறுத்துக. தேவகிரி, துவார சமுத்திரம், வாரங்கல், மதுரை இந்த பகுதியெல்லாம் ஆட்சி செய்தவர்களை எப்படி அழைத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணணும். தேவகிரி யாதவர்கள், துவார சமுத்திரம் கொய்சாளர்கள், வாரங்கல் காகதியர்கள், மதுரை பாண்டியர்கள். இப்போ மதுரையில் பாண்டியர்கள் அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். தேவகிரியில் யாதவர்கள் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஏதாவது ரெண்டு தெரிஞ்சால் கூட போதும், நீங்கள் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று.
கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பொறுத்துக. ஒரு பக்கத்தில் அரசர்களின் பெயர்களும் மற்றொரு பக்கத்தில் அவருடைய மகன்களின் பெயர்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். குத்புதீன் ஐபக் அவருடைய மகன் ஆரம்சா. இல்துமிஸ் அவருடைய மகன் ருகுதீன் ஃபிரோஸ். பால்பன் அவருடைய மகனுடைய பெயர் கைகுபாத். பகலூல் லோடி அவருடைய மகனுடைய பெயர் சிக்கந்தர் லோடி. ஆகவே சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கு அறக்கட்டளைகளை நிறுவி கல்லூரிகள், மருத்துவமனைகள், மசூதிகள் ஆகியவற்றை கட்டி மற்றும் மனிதாபிமானமற்ற கொடூர தண்டனைகளை ஒழித்த இஸ்லாமிய அரசர் ஃபிரோசா துக்ளக். ரொம்ப மனிதாபிமானமிக்க அரசர் அப்படின்னு சொல்லலாம் ஃபிரோசா துக்ளக். சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி ஏழு. கேள்வி எண் இருபத்தி ஏழு, தனது படை பிரிவுகளுக்காக கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி. கேள்வி எண் இருபத்தி எட்டு, ஃபிரோசா துக்ளக் நிர்மாணிக்காத நகரம் சித்தூர். இந்த இடத்துல பாருங்கள், ஃபிரோசா துக்ளக் ஃபிரோசாபாத், ஜான்பூர், ஹிசார், ஃபிரோஸ்பூர் ஆகிய புதிய நகரங்களையும் அவர் நிர்மாணித்தார் அப்படின்ட்டுருக்கு. இதில் சித்தூர் மட்டும் கிடையாது. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, குத்புதீன் தனது தலைநகரை டேஸிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். அடிமை வம்சத்தை துவக்கி வச்சவர் குத்புதீன். அவர் முதல்ல லாகூரில் தான் தலைநகரை வச்சிருந்திருப்பார். அதுக்கப்புறம் லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றிருப்பார். கேள்வி எண் முப்பது, பொறுத்துக. ஆளுநர்களின் பெயர்களும் எங்கே ஆளுநராக இருந்தாருங்க அப்படிங்கிற பெயரும் கொடுத்துருக்காங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான வினா. துக்ரில் கான் வங்காள ஆளுநர், அலாவுதீன் காராவின் ஆளுநர், பகலூல் லோடி சிர்கந்தின் ஆளுநர், சிசிர்கான் டெல்லி, மீரட், பஞ்சாப் ஆகிய பகுதிகளுக்கு ஆளுநர். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, துருக்கிய பிரபுக்கள் ரஷ்யாவை வெறுக்க காரணம் துருக்கியர் அல்லாத பிரபுகளுக்கு ஆதரவாக இருந்ததால். சரியான ஆப்ஷன் ரெண்டு.
கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, காலத்தின் அடிப்படையில் ஆட்சி புரிந்தவர்களின் சரியான வரிசை முறை. முதல்ல ஐபக், அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவங்களில் குத்புதீன் ஐபக், அதுக்கப்புறம் அவருடைய மருமகன் இல்துமிஸ், இல்துமிஸ்க்கு அப்புறம் அவருடைய மகள் ரஷ்யா, ரஷ்யாவுக்கு அப்புறம் பால்பன். இப்போ நாலு மூணு ஒன்று கமா ரெண்டு சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி மூணு, டேஸ் என்பவரின் மகள் ரசியா சுல்தானா. இல்துமிஸ் என்பவரின் மகள் தான் ரசியா சுல்தானா. கேள்வி எண் முப்பத்தி நாலு, ஒரு நான்கு அரச வம்சங்கள் இருக்குது. அரச வம்சத்தை சேர்ந்த அரசர்களும் சைடில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். அடிமை வம்சத்தை சேர்ந்த அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்பன். கில்ஜி அரச வம்சத்தை சேர்ந்தவர் அலாவுதீன் கில்ஜி. துக்ளக் அரச வம்சத்தை சேர்ந்தவர் இந்த பக்கம் எது கொடுத்துருக்காங்கன்னா ஃபிரோசா துக்ளக். லோடி அரச வம்சத்தை சேர்ந்தவர் இப்ராஹிம் லோடி. அரச வம்சத்தை தோற்றுவித்தவர்கள் கிடையாது, அந்த அரச வம்சத்தை சேர்ந்தவங்க ஏதாவது ஒருத்தர் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, இந்தோ சாராசானிக் கலை வடிவத்தின் கட்டப்படாத கோட்டை எது? செங்கோட்டை தான். செங்கோட்டை முகலாயர்களால், செங்கோட்டையானது முகலாயர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கும். குதுப் மினார், அலை தர்வாசா, குவத் உல் இஸ்லாம் மசூதி இந்த மூன்றுமே இந்தோ சாராசானிக் கலை வடிவத்தில் கட்டப்பட்ட கோட்டைகள். இந்தோ சாராசானிக் கலை வடிவம்னா என்ன, அந்த கலை வடிவத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட கோட்டைகள், இதெல்லாமே விவரமாக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கேள்வி எண் முப்பத்தி ஆறு, சுல்தானியர்களில் முதல் பெண் அரசி டேஸ் ஆவார். ரஷ்யா. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. மங்கோலிய செங்கிஸ்கானின் தாக்குதல்களிலிருந்து இல்துமிஸ் தனது நாட்டை காத்தார். கூற்று கரெக்டு. காரணம் குவாரிஜம் ஷா ஜலாலுதீன் என்பாருக்கு இல்துமிஸ் அடைக்கலம் தர மறுத்தார். காரணமும் சரி. ஆகவே கூற்று காரணம் சரி. கூற்று காரணத்தை கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பின்வருவனவற்றுள் சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எது எதெல்லாம் சரியானது அப்படின்னு பார்க்கலாம். இல்துமிஸ் தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கினார். கரெக்டு. இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உயர் பதவிக்காக கொடுக்கப்பட்ட நிலமாகும். இது தவறு. அவங்களுடைய ஊதியத்துக்காக கொடுக்கப்பட்ட நிலம். இப்போ இரண்டாவது கூற்று தவறு, முதல் கூற்று சரி. மூன்றாவது கூற்று பார்க்கலாம்.
நிலத்தை பெற்றவர் இக்தாதர் அல்லது முக்தி அழைக்கப்பட்டார். கரெக்டு. இக்தாதர் நான் நான்காவது கூற்று, இக்தாதர் தனக்கு வழங்கப்பட்ட நிலங்களிலிருந்து வரி வசூல் செய்து கொள்வார். இதுவும் கரெக்டு தான். இரண்டாவது கூற்றை தவிர மற்ற மூன்று கூற்றுகளும் சரி. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, பொருந்தாததை தேர்வு செய்க. ஐபக், இல்துமிஸ், கியாசுதீன் துக்ளக், கியாசுதீன் பால்பன். ஐபக், இல்துமிஸ், கியாசுதீன் பால்பன் இந்த மூணு பேருமே அடிமை வம்சத்தை சேர்ந்த அரசர்கள். கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிறவர் துக்ளக் அரச வம்சத்தை சார்ந்தவர். ஆகவே பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நாற்பது, கூற்றை ஆராய்க. ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, தைமூர் டெல்லியை தாக்கி சூறையாடி மாபெரும் மனித படுகொலையை அரங்கேற்றினார். கரெக்டு. இரண்டாவது கூற்று, இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ஃபிரோசா துக்ளக் ரத்து செய்தார். இதுவும் கரெக்டு. மூன்றாவது கூற்று, கியாசுதீன் துக்ளக் தனது மகன் ஜூனாகானை வாரங்களுக்கு எதிராக போரிட அனுப்பி வைத்தார். இதுவும் கரெக்டு தான். நான்காவது கூற்று, முகமது பின் துக்ளக் நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றினார். தப்பு. முகமது பின் துக்ளக் வந்து நிலவரியை பணமாக கேட்டிருப்பார், அதனால் பஞ்சம் நிலவி இருக்கும். நாணயங்களை வெளியிடுறதுக்கு போதுமான வெள்ளி இருந்திருக்காது, அதனால் செப்பு நாணயங்களை வெளியிட்டிருப்பார். ஆகவே தவறான கூற்று நாலு, மற்ற மூன்று கூற்றுகளும் சரி. அடுத்தது கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, கூற்று ஒன்று இரண்டு கொடுத்துருக்காங்க. மியோக்கள் மேவாட்டைச் சேர்ந்தவர்கள். கூற்று ரெண்டு, மியோக்கள் வடமேற்கு இந்திய ராஜபுத்திர முஸ்லீம் இனத்தினர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் ஒன்று. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. தனது எதிரிகளான மேவாட்டைச் சேர்ந்த மியோக்கள், மியோக்கள் மேவாட்டை சேர்ந்தவர்கள். மியோக்கள்னா வடமேற்கு இந்தியாவை சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லீம் இனத்தினர். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, தவறான இணையை கண்டறிக. மூணாவது ஆப்ஷனில் அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு பானிபட் போருக்கு அப்புறமே முகலாய பேரரசு வந்துடும். ஸோ ஈஸியாக சொல்லிடலாம், அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு அப்படிங்கிறது தான் தவறான இணை.
கேள்வி எண் நாற்பத்தி மூணு, தவறான கூற்றை கண்டறியவும். சுல்தான் கைகுபாத் என்ற பெயரில் நாட்டை ஆண்டவர் ஜலாலுதீன் கில்ஜி ஆவார். இது கரெக்டு. முகமது பின் துக்ளக் மிகவும் கற்றறிந்த மனிதர், ஆனாலும் அவர் குரூரம் நிறைந்தவர். இதுவும் சரிதான, இதுவும் சரியானது தான். மூன்றாவது கூற்று, ஃபிரோசா துக்ளக் ஆயிரத்தி இரநூறு புதிய தோட்டங்களையும் உருவாக்கினார். இதுவும் சரி. நான்காவது, கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதில் பகலூல் லோடியை தொடர்ந்து அவரது மகன் இப்ராஹிம் லோடி. பகலூல் லோடி கரெக்டு தான். அவருடைய மகன் வந்து சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடியோட மகன் தான் இப்ராஹிம் லோடி. ஸோ நான்காவது கூற்று தான் தவறு. கேள்வி நாற்பத்தி நாலு, வங்காளம் சுதந்திர அரசான ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. முகமது பின் துக்ளக்குக்கு எதிராக பல பேர் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சில் மதுரை தனி சுல்தானியமாக உருவானது. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறில் வங்காளம் சுதந்திர அரசானது. கேள்வி நாற்பத்தி ஐந்து, முகமது பின் துக்ளக்கிடம் படை வீரராக பணியாற்றியவர் பாமினி. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, தௌலதாபாத் என்பது டேஸ் பகுதியை குறிக்கும். தேவகிரியை குறிக்கும். தேவகிரி தான் தௌலதாபாத்னு சொல்லியிருப்பாங்க. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, கீழ்கண்டவர்களுள் அடிமை வம்சத்தை சேராத சுல்தானிய அரசர் யார்? குத்புதீன் ஐபக். அவர் தான் அடிமை வம்சத்தை தொடங்கி வச்சவரே அவர் தான். இப்போ பாருங்கள், இரண்டாவது ஆப்ஷனில் ஜலாலுதீன் கில்ஜின்னு இருக்கு. அது கில்ஜி வம்சத்தை சேர்ந்தவர். சொல்லப்போனால் கில்ஜி அரச வம்சத்தை தோற்றுவித்தவரே ஜலாலுதீன் கில்ஜி தான். அவர் தான் அடிமை வம்சத்தை சேராத சுல்தானிய அரசர். ஸோ ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, முகமது பின் துக்ளக்கின் உண்மையான பெயர் என்ன? ஜூனா கான். ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்த முகலாய பேரரசர் பாபர். பாபர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். லோடியில் கடைசி அரசர் வந்து இப்ராஹிம் லோடி. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பானிபட் அப்படிங்கிற இடத்துல லோடியை தோற்கடிச்சிருந்திருப்பார். அதுக்கப்புறம் பாபர் முகலாய பேரரசை நிறுவினார். கேள்வி எண் ஐம்பது, இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் பண்டகன். ஈஸியாக சொல்லிடலாம். அவ்வளோதான். டெல்லி சுல்தானியம் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்திலிருந்து மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.